Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. கூலிங் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பீர் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கொடுத்துதான் ஆகணும் என டாஸ்மார்க் பணியாளர் அடாவடி. டாஸ்மார்க் பணியாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட திமுக கிளைக்கழக பிரதிநிதி. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அடுத்த விருப்பாச்சி கிராமத்தில் அரசு டாஸ்மார்க் கடை இயங்கி வருகிறது. இந்த நிலையில் நேற்றிரவு அதே ஊராட்சியை சேர்ந்த ஆடூர் குப்பம் கிராமத்தை சேர்ந்தவர் பரசு பழனி. இவர் யூடியூபராக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இவர் நேற்றிரவு விருப்பாச்சி கிராமத்தில் இயங்கி வரும் அரசு டாஸ்மார்க் கடையில் பீர் வாங்கி இருக்கிறார். அப்பொழுது பாட்டிலுக்கு ரூபாய் நூற்றி எண்பது எண்பதுக்கு பதிலாக நூற்றி தொண்ணூறு கேட்டதாகவும் அவர் எனக்கு கூலிங் பீர் வேண்டாம், ரூபாய் நூற்றி எண்பதுக்கு கொடுக்கும்படி கேட்டுள்ளார். கூலிங் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கொடுத்துதான் ஆக வேண்டும் என பணியாளர் அடாவடியாக பேசியிருக்கிறார். அந்த நேரத்தில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது டாஸ்மார்க் கடையில் பணிபுரிபவர் மிரட்டும் வகையில் பேசியதாகவும் நீ வேண்டுமென்றால் அதிகாரிகளிடம் கூறிக்கொள்ள என சத்தமாக பேசியதாக கூறப்படுகிறது. அவர் மேலும் கூறுகையில், அரசு நியமனம் செய்த பணியாளர்கள் யாரும் இல்லாமல் பணியாளர்கள் நியமித்த நபர்களே இந்த கடையினை நடத்துவதாகவும் இதனாலேயே இது போன்ற விரும்பத்தகாத செயல்கள் நடைபெறுவதாக புகார் தெரிவித்தார். மேலும் குறிஞ்சிப்பாடி பகுதிகளில் இயங்கி வரும் அனைத்து டாஸ்மார்க் கடைகளிலும் இது போலவே செயல்படுவதாகவும் இவற்றினை தவிர்க்க மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
ஏடா என்ன வேணும்?
ஒண்ணுடா சும்மா அப்புறம் வேற என்ன இருக்கு?
ஏங்க, எங்களுக்கு அதிகாரி இருக்காங்க.
நீ அதிகாரி இருக்கணுங்க.
கேட்டா நான் சொல்லிப்பேன்.
இல்ல எந்த அதிகாரி? யாரு? வீரப்ப வீரப்ப இருக்காரா?
நான் எடுக்க முடியாது, உன்னை எங்கேயும் எடுக்க முடியாதா? சும்மா இதெல்லாம் பண்ணி.
என்ன எங்க வேணா எடுத்துக்கோ, எங்க வேணா எடுத்துக்கோ, எங்க வேணா எடுத்துக்கோங்களே. நீ கூலிங்க ஏதோ பாரு, இது.